கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். நமக்கு நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தர் ஒருவரே நம்முடைய தஞ்சம். நமக்கு நெருக்கம் உண்டாகிற நாளிலே கர்த்தர் ஒருவரே நமக்கு உயர்ந்த அடைக்கலம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில வேளைகளிலே ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சில மனிதர்கள், ஒரு சில உறவுகள், ஒரு சில அதிகாரங்கள் நம்மை நெருக்கலாம். நாம் சந்திக்கிற உபத்திரவங்கள் நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம். நாம் சந்திக்கிற போராட்டங்கள் நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம். நாம் சந்திக்கிற பலவிதமான துன்பங்கள் நம்மை நெருக்கி நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். அதன் மத்தியிலே நாம் வழி தெரியாமல் நாம் பாதுகாப்பை தேடிக்கொண்டிருப்போம். அதன் மத்தியிலே நாம் ஒரு அடைக்கலத்தை தேடுவோம். நான் எந்த இடத்துல போய் தஞ்சம் கொள்வேன் என்று சொல்லி உள்ளத்தில் ஏக்கத்தோடு இருப்போம். தேவனுடைய சமூகமே அல்லாமல் வேறு எங்கும் நமக்கு அடைக்கலம் இல்லை. கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அவர் சிறகுகளின் நிழல் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். கர்த்தர் ஒருவரே அல்லாமல் வேறு எந்த இடத்திலும் நமக்கு பாதுகாப்பு இல்லை. கர்த்தர் ஒருவர் இல்லாமல் நமக்கு தஞ்சம் எங்கும் இல்லை. கர்த்தர் ஒருவர் இல்லாமல் நமக்கு அடைக்கலம் எங்கும் இல்லை. அவர் ஒருவரே நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். பாதுகாப்பை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். விடுதலை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். இந்த நெருக்கத்தில் அவர் சமூகத்தில் இருப்போம் என்றால் அந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை கர்த்தர் கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். நம் விசாலத்தை கர்த்தர் காண செய்வார். நான் நெருக்கப்படும் போது, எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே தேவனுடைய சமூகத்திலே அவருடைய வல்லமையை நான் பாடுவேன். அவர் வல்லமையை நான் பேசுவேன். நமக்கு நெருக்கம் உண்டாகிற நாளிலே தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து அவர் வல்லமையை நாம் பாடும்போது, அவர் வல்லமையை நாம் பேசும்போது, அவர் கிருபையை நாம் பேசும்போது கர்த்தர் நமக்கு விசாலத்தை கொடுப்பார். கர்த்தர் நமக்கு பாதுகாப்பை கொடுப்பார். கர்த்தர் நமக்கு அடைக்கலத்தை கொடுப்பார். இந்த நாளிலும் கூட நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒரு சில காரியங்கள் உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். எங்கு நான் செல்வேன், எங்கு நான் அடைக்கலம் தேடுவேன், எங்கு நான் தஞ்சம் கொள்வேன் என்று சொல்லி நீங்கள் உள்ளத்திலே ஒரு ஏக்கத்தோடு, பாரத்தோடு, தவிப்போடு நீங்கள் இந்த நாளிலே காணப்படலாம். தேவனுடைய சமூகத்திலே வாருங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தருடைய பிரசன்னத்திலே காத்திருங்கள். அவர் நாமத்தை, அவர் வல்லமையை பாடுங்கள். அவர் நாமத்தை, அவர் வல்லமையை பேசுங்கள். அவருடைய கிருபையை நீங்கள் பேசுங்கள். அவர் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்கள் விசாலத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்கள் பாதுகாப்பை கர்த்தர் கொடுப்பார். உங்களுக்கு அடைக்கலத்தை கர்த்தர் கொடுப்பார். பிரசன்னம் உங்களுக்கு தஞ்சமாயிருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை அப்படியே நடத்த வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம்.
சூழ்நிலைகள் நெருக்கி கொண்டிருக்கலாம், மனிதர்கள் நெருக்கி கொண்டிருக்கலாம், உறவுகள் நெருக்கி கொண்டிருக்கலாம், பல விதமான அதிகாரங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். அதன் மத்தியிலே நாங்கள் நெருக்கப்பட்டவர்களாய் நாங்கள் பாதை தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கலாம், அடைக்கலம் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நாங்களும் சமூகத்தில் வந்திருக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலே உம் சமூகத்திலே நாங்கள் வந்து காத்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில உமது கிருபையை நாங்கள் பேசுகிறோம். இந்த காலை வேளையில உமது வல்லமையை நாங்கள் பேசுகிறோம். நீர் எங்களை விடுவிப்பீராக, எங்களை அடைக்கலத்தை கொடுப்பீராக. நாங்கள் தஞ்சம் கொள்கிற இடம் உமது பிரசன்னமாக இருப்பதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உமது சமூகமே அல்லாமல், உமது பிரசன்னமே இல்லாமல் எங்களுக்கு தஞ்சமான இடம் வேறு எங்கும் இல்லை. உமது சமூகமே அல்லாமல், உமது பிரசன்னமே அல்லாமல் அப்பா எங்களுக்கு பாதுகாப்பான அடைக்கலமான இடம் வேறு எங்கும் இல்லை என்பதை விசுவாசிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை பாதுகாத்து நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அவருடைய சமூகம் உங்களுக்கு தஞ்சமாக இருக்கும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக இருந்து உங்களை பாதுகாத்து உங்கள் நெருக்கத்திலிருந்து விசாலத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஆமென்.